நத்தம் புறம்போக்கு பட்டா பெறுவது எப்படி? கிராம நத்தம் நிலத்தில் இவ்வளவு இருக்கா? கிராம நத்தம் பட்டாக்கள் என்பவை யாவை? யார் வேண்டுமானாலும் புறம்போக்கு பட்டாவை பெற முடியுமா? அதற்குரிய விதிமுறைகள் என்னென்ன? இந்த நத்தம் பட்டாக்களை ஆன்லைனில் எப்படி டவுன்லோடு செய்வது? நத்தம் நிலங்களுக்கு பட்டா வழங்கும் திட்டத்தை அரசே நேரடியாக செயல்படுத்தி வருகிறது. அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு பகுதிகளில் வசித்து வந்தால் அந்த இடத்திற்கும் தமிழக அரசு ஒவ்வொரு வருடமும் புதிதாக ஒரு அரசாணை பிறப்பித்து அந்த அரசாணையின்படி கிராமங்களில் 3 சென்ட் அளவிற்கு நத்தம் இலவச வீட்டுமனை பட்டாவும், நகர்ப்புறங்களில் 1 சென்ட் அளவிற்கு நத்தம் இலவச பட்டாவும் வழங்கும்படியான அரசாணை பிறப்பித்து வருகிறது. அதன்படி கிராமங்களிலோ அல்லது புறநகர் பகுதிகளிலோ அல்லது நகரங்களிலோ நீண்ட காலமாக நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் வசித்து வந்து அந்த இடத்திற்கு பட்டா வாங்காமல் இருந்தால் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் நத்தம் பட்டா வேண்டி தாராளமாக விண்ணப்பிக்க வேண்டும். நீங்கள் அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு பகுதிகளில் குடியிருந்து வீடு கட்டி உங்களுடைய அனுபவத்தில் வைத்திருந்தாலும் அந்த வீட்டிற்கான ரசீது, எத்தனை வருடம் அந்த வீட்டில் அல்லது அந்த இடத்தில் அனுபவம் செய்து வந்தீர்கள் மற்றும் அதற்கான மின் இணைப்பு மற்றும் இதர ஆவணங்களை சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமர்ப்பித்து இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி விண்ணப்பிக்கலாம். ஆட்பேசனே. ஆனால் இப்படி நீங்கள் நத்தம் அல்லது நத்தம் புறம்போக்கு இடத்திற்கு வீட்டுமனை பட்டா வேண்டி விண்ணப்பிக்கும்போது அந்த இடமானது ஆட்சேபனையற்ற நிலமாக இருக்க வேண்டும். காரணம், அந்த இடத்தை வருவாய் ஆய்வாளர் VAO ஆய்வு செய்வார்கள். அப்போது சம்பந்தப்பட்ட அந்த இடம் பொது இடம் கிடையாது, நீர்நிலைக்கு அருகில் இல்லை, ஆட்சேபனையற்ற இடம், மேய்ச்சல் புறம்போக்கு கிடையாது என அனைத்தையும் ஆய்வு செய்து இறுதியாக ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பார்கள். அந்த அறிக்கையின்படியே வட்டாட்சியர் நத்தம் வீட்டுமனை பட்டா வழங்குவார்கள். வாரிசு சான்றிதழ். அப்படி விண்ணப்பிக்கும்போது உங்களுடைய முன்னோர்கள் பெயர் அந்த சம்பந்தப்பட்ட புல எண்ணில் ஏற்கனவே பதிவு செய்திருந்தால் உங்களுடைய வாரிசு சான்றிதழ் மற்ற ஆவணங்களை சமர்ப்பித்து உங்கள் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் பெற முடியும். ஒருவேளை உங்களுக்கு அந்த இடத்திற்கான புல எண்கள் தெரியாவிட்டால் சம்பந்தப்பட்ட VAO அலுவலகத்திற்கு சென்று உங்கள் இடத்திற்கான புல எண்ணை தெரிந்து கொள்ள வேண்டும். யார் பெயரில் உள்ளது? அதாவது அந்த புல எண் யாருடைய பெயரில் உள்ளது? உங்கள் முன்னோர்கள் பெயரில் உள்ளதா? அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு பகுதியாக உள்ளதா? பொதுமக்கள் பயன்படுத்தப்படும் ஆட்சேபனைக்குரிய இடத்தில் உள்ளதா? வேறொரு தனிநபர் பெயரில் உள்ளதா? போன்றவற்றை தெரிந்து கொண்டு நத்தம் வீட்டுமனை வேண்டி விண்ணப்பிக்கலாம். ஒருவேளை நீங்கள் குடியிருக்கு பகுதி ஆட்சேபனைக்குரிய பகுதியாக ஏரி, குளம் போன்றவற்றிற்கு அருகிலோ அல்லது மக்கள் பயன்பாட்டிற்குரிய நிலத்தில் ஆக்கிரமித்து வசித்து வந்தாலோ அந்த இடத்திற்கு நத்தம் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட மாட்டாது. அதேபோல அந்த நத்தம் இடமானது வேறொரு தனிநபர் பெயரில் இருந்தாலோ அல்லது அந்த இடத்திற்கு இரண்டு நபர்கள் நத்தம் இலவச வீட்டுமனை வேண்டி விண்ணப்பம் செய்திருந்தாலோ அந்த இடத்திற்கு நத்தம் வீட்டுமனை பட்டா வழங்கப்படாது.